இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி முறிவுக்கு முக்கிய காரணம் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அதிமுக தலைவர்களை விமர்சித்ததுதான் என கூறப்படுகிறது. அதன் பிறகு அதிமுக பாஜக இடையே வார்த்தை மோதல் உருவாகி கூட்டணி முறிவுக்கு வழிவகுத்தது. இதனால் கூட்டணிக்கு அதிமுக தலைவர்கள் வைத்த முக்கிய கண்டிஷன் பாஜக மாநில தலைமையை மாற்ற வேண்டும் என்பதுதான் என கூறுகிறது அரசியல் வட்டாரம். இதற்கு பாஜக தேசிய தலைமை சம்மதம் தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. இப்படியான சூழலில்தான் இன்று காலை திடீர் பயணமாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சென்னை விமான நிலையத்திலிருந்து டெல்லி புறப்பட்டு உள்ளார். அங்கு தேசிய தலைமையுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளார் எனவும் கூறப்பட்டது. இதற்கிடையே இந்த பேச்சுவார்த்தையில் அண்ணாமலை பதவி தப்புமா, அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதற்கிடையில் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைத்தால் நான் ராஜினாமா செய்து விடுவேன் என அண்ணாமலை கூறிய பழைய வீடியோக்கள், பாஜகவால் தான் அதிமுக தோற்றது என அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் கூறிய வீடியோக்களை சிலர் இணையதளத்தில் ஷேர் செய்து வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.